ஐயா உன் திருநீரு அணியாத பேர் யாரு, மெய்யெங்கும் மணக்கின்ற வையாபுரி. உன் திருநீரு ஒன்றுதான் சேரும் வழி, உன் திருநீரு ஒன்றுதான் சேரும் வழி, கரை சேர்க்கும் வழி. அனைவருக்கும் வணக்கம். இந்த திருநீரு அப்படிங்கிறது ஒரு உன்னதமானது, மிக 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 அருமையானது, அருட்செல்வமானது. ஆனால் இப்போது அந்த அளவுக்கு இல்லை. இதற்கு முந்தைய காலங்களெல்லாம் திருநீரை வந்து பூசிட்டு போகிறவங்கள, பட்டை போட்டுட்டு போகிறவங்கள பார்த்துட்டு பட்டையை போட்டு உலகத்தை ஏமாத்துறான், பட்டையும் கொட்டையுமா இருக்கான், இது போன்ற கேலித்தனமான வாசகங்களை வந்துட்டு அடியார்கள் கேட்டிருப்பாங்க, மனம் நொந்திருப்பாங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இதற்காக நம்ம சமயத்தில் இந்த திருநீரை வந்து பூசிக்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து திருநீரை வந்து ஒரு கோடு எடுத்து, நம்ம ஒரு விரல்கிட்ட எடுத்து ஒரு கோடு போடுறதாலேயோ, இல்லை இந்த இப்படி வந்துட்டு இந்த நகைக்கண்ணில் எடுத்து இப்படி வந்து வச்சும் வைக்காமல் என்னமோ இந்த பொட்டு வைக்கிற மாதிரி வந்து வைக்கிறதாலேயோ ஒரு பிரயோஜனமே கிடையாது. திருநீறு என்பது இந்த நந்தி முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி மூன்று விரல்களை, இந்த மூன்று விரல்களையும் ஒன்றா வச்சு அண்ணாந்து பார்த்து முருகப்பெருமான் நினச்சிட்டோ இல்லை சிவபெருமான் நினச்சிட்டோ பூசணும். இப்படி மூன்று விரல்கள் இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த மூணு விரல்ட்டு திருநீரை எடுத்து இப்படி எடுத்து இப்படி மேலே இப்படி பூசணும். இப்படி தான், இதுதான் முறை. எதற்காக இந்த மூன்று விரல்களை வச்சு போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, தெய்வானை ஒரு கோடு குரமாது வளக்கோடு இடையே வரும் திருக்கோடு நீதானையா. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கோடு தெய்வ யானை, மற்றொரு கோடு குரமாதாகிய வள்ளி, நடுவில் வரக்கூடியது முருகப்பெருமான். அதனால தான் மூன்று கோடுகள் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லை, நம்ம திருநீர் பூசும்போது திருநீர் அத்துடன் சந்தனம் குங்குமம் சேர்த்து தான் வைக்கணும். திருநீர் மட்டும் பூசக்கூடாது, அதே போல் குங்குமம் மட்டும் வைக்கக்கூடாது. இந்த மூணுமே இருக்கணும் ஒரு நெத்தியில் வந்துட்டு. இதை சிவன் பக்கம் நம்ம சொல்லணும் அப்படின்னா, சைவத்தின் பிரகாரம் சொல்லணும் அப்படின்னா சோமாஸ்கந்த வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீரை வந்து சிவபெருமானுக்காகவும், சந்தனத்தை வந்து முருகப்பெருமானுக்காகவும், குங்குமத்தை வந்து அம்பாளுக்காகவும் நம்ம இட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கெல்லாம் மேலே சொல்லணும் அப்படின்னா, முடிமன்னரும் பிடிசாம்பலே சொல்லாமல் சொல்லுவது திருநீர். எப்பேற்பட்ட மன்னராக இருந்தாலும் சரி, அவன் எப்பேற்பட்ட செல்வந்தனாக இருந்தாலும் சரி, முடிவில் அவனும் பிடிசாம்பலாகத்தான் இருக்கிறான், செல்கிறான் என்பதை உணர்த்தக்கூடியதான் இந்த திருநீர். அதனால திருநீரை பூசும் போதெல்லாம் ஆடாதடா மனுஷா, ஆடுனா நீயும் ஒரு காலத்துல இப்படி திருநீராக தான் அடங்க போற என்ற அந்த பக்குவத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதான் இந்த திருநீர். ருத்ராட்சத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்த பதிவில் ருத்ராட்சத்தை பற்றி அடியேன் வந்து உங்கள்கிட்ட சொல்ல இருக்கின்றேன். அதனால வந்துட்டு திருநீர் பூசிட்டு போகிறவங்களையோ பட்டை போட்டு போகிறவங்களையோ பார்த்து நம்ம இகழ்ந்தோம், அவங்களை ஏளனமாக பேசணும் அப்படின்னா முருகப்பெருமான் சன்னதிக்கு முன்னாடி போய் நம்ம நிற்கிறதுக்கே தகுதி கிடையாது.
முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நான் முருகன்கிட்ட கேட்குறேன், எனக்கு முருகன் வந்து கொடுக்கவே மாட்டேங்கிறாரு, எனக்கு முருகன் வந்துட்டு செவிசாச்சு எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு, கம்முன்னு இருக்கிறாரு அப்படின்னு நம்ம முருகப்பெருமானை மட்டும் குறை சொல்லக்கூடாது. அவரை வழிபடக்கூடிய, அவரை மனதார காதலித்து அவர் மேலே அன்பு காட்டி வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்கள் மனதை புண்படுத்தினாலும் முருகப்பெருமான் காது கொடுத்து கேட்க மாட்டார். அதனால முதல்ல அடியார்கள் மனதை வந்துட்டு நல்வழிப்படுத்துங்க, அடியார்கள் மனதை வந்துட்டு சந்தோஷமா வச்சிருங்க. பிறகு ஆண்டவன்கிட்ட போய் கேளுங்க, ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பார். நன்றி, வணக்கம். சர்வம் சரணமயம்.